சட்டவிரோதமான வழியில அமெரிக்காவுக்கு போனவங்களை அமெரிக்கா அரசானது இப்போ வரைக்கும் டீபோர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி டீபோர்ட் பண்றதெல்லாம் ஏதோ மோடிஜி அவர்கள் பாரத பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா தான் அமெரிக்கா அரசு பண்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் ஓன் எழுது ஒப்பாரி வச்சுட்டு வராங்க. அதுலயும் நம்முடைய பப்புஜி அவர்கள்லாம் கதரா இருப்பாருங்க. அதெல்லாம் பார்க்க சகிக்கவே இல்லை. எப்படி அமெரிக்கா இத மாதிரி எல்லாம் பண்ணலாம், எப்படி அமெரிக்கா இந்தியர்களை அவமானப்படுத்தலாம், அமெரிக்கால ஒரு நாடா, அது சர்வாதிகார நாடு, அமெரிக்காவை நாம நம்பவே கூடாது அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் உருட்டிட்டு வராரு. இதே வாய் பப்புஜி அவர்களுடைய இதே வாய் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே அமெரிக்க அரசை குறித்து என்னெல்லாம் பேசியிருந்தாரு தெரியுமா? எப்படிலாம் அமெரிக்காவுக்கு ஜால்ரா அடிச்சிருந்தாரு தெரியுமா? இந்திய மக்கள் எல்லாருமே தற்குறிகள்னு இவங்கள மாதிரியான ஆட்கள் நினைச்சிட்டு இருக்காங்க போல. நாம என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் பேசலாம், நாம பேசுறத இந்த முட்டாள் இந்திய மக்கள் நம்புவாங்க, நாம பேசுறத மட்டும்தான் உண்மைன்னு நம்புவாங்கன்னு இவங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க போல. சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்கு ஊடுருவியவர்கள் மீது அமெரிக்க அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு எதிராக இங்க இப்போ திடீர்னு தேசப்பற்றாளர்கள் வேஷம் போட்டிருக்கக்கூடியவர்கள் பரப்பக்கூடிய வதந்திகளுக்கு நாம முற்றுப்புள்ளி வைக்கலாம். இவங்க பரப்பக்கூடிய வதந்திகளுக்கு ஆதாரத்தோட நாம பதிலடிகளை கொடுக்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுடைய கையில கால்ல நாற்பது மணி நேரமா விலங்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்முடைய பப்புஜி அவர்கள் முதலக்கண்ணீர் வடிச்சிருக்காரு. அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமா போறவங்க எல்லாருமே குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா அரசு சொல்லுது. இதே மாதிரி நாடு கடத்தப்படுபவர்களுடைய கையில கால்ல விலங்கு போடுறதுனால அமெரிக்கா அரசு உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுக்குது. நாடு கடத்தப்படுபவர்களை நாங்க இப்படிதான் ட்ரீட் பண்ணுவோம், சட்டவிரோதமான முறையில நீங்க எங்க நாட்டுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கும் இதே கதிதான்னு அமெரிக்கா சொல்லுது. பாருங்க மக்களே, இந்தியர்களை அமெரிக்க அரசு எப்படி அவமானப்படுத்துறாங்க, சரதாஜிகளை எப்படி இழிவுபடுத்துறாங்க பாருங்க. இதே மாதிரி இந்தியர்கள் அவமானப்படும் பொழுது மோடிஜி உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய பப்புஜி அவர்கள் கதறிட்டு வராரு. இதே வாய் பப்புஜி அவருடைய இதே வாய் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தப்ப அவரு அமெரிக்காவை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? அந்த நேரத்துல அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக ட்ரம்ப் இல்ல, ட்ரம்ப் அப்போ ஜனாதிபதி ஆகல. அந்த நேரத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் அமெரிக்காவுக்கு எப்படிலாம் ஜிங்சா கடிச்சிருந்தாரு தெரியுமா? அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடை பார்க்கவே முடியாது, இங்கதான் மனித குலத்துக்கு வாழ்க்கையே இருக்கு, மற்ற உலக நாடுகள் அமெரிக்காவை பார்த்து பாடம் கத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா ஜால்ரா அடிச்சிருந்தாரு. அமெரிக்காவுக்கு ஆதரவாக ஜால்ரா அடிச்சிருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஹரியானால தேர்தல் நடந்தது இல்லையா? அந்த தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய பப்புஜி அவர்கள் அவர் அமெரிக்கால சொன்ன விஷயங்கள், அவர் அமெரிக்கால பார்த்த விஷயங்கள், அதை எல்லாத்தையுமே அந்த தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லியிருந்தாரு. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளா கஷ்டப்பட்டு நம்முடைய பப்புஜி அவர்கள் ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்துல பேசின அந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் தயவு செய்து பாருங்க.
कुछ दिन पहले मैं अमेरिका गया, वहां पे हरियाणा के युवाओं से मिला।
बीस पच्चीस युवा छोटे से कमरे में रहते हैं, यहां से भाग के गए, पैंतीस लाख रुपए से पचास लाख रुपए लगे। किसी ने जमीन बेची, किसी ने कर्जा लिया दो परसेंट महीने का साहूकार से, बैंक से पैसा नहीं लिया, बैंक नहीं दे सकता उसको पैसा, बैंक तो अदानी को देता है। भागे यहां से इस्तानबुल गए, इस्तानबुल से कजाकिस्तान, उज्बेकिस्तान, पूरी दुनिया देखी, साउथ अमेरिका, सुरीनाम, नाव में गए, नाव डूबी, अपने दोस्तों को मरते हुए देखा। उसके बाद माफिया के लोगों ने उनको लूटा, पनामा के जंगलों में से निकले, पहाड़ों में से निकले, वहां अगर कोई कमजोर निकला, माफिया वालों ने उनको गोली मार दी। वीडियो दिखाया उन्होंने मुझे, कहा कि भैया ये वीडियो अपने वीडियो पर मत डाल देना, हमने नहीं डाला, मगर उनकी सच्चाई है। समुद्र में से निकले, आंधी तूफान, पहाड़ों में जंगलों में से निकले, अमेरिका गए। मैंने उनसे पूछा कि भैया आपने तीस पैंतीस लाख पचास लाख रुपए लगाए, इससे आपने हरियाणा बिजनेस क्यों नहीं खोला? छोटा सा बिजनेस खोल लेते, अमेरिका जाने की क्या जरूरत? कहते हैं राहुल जी हरियाणा में हमारे लिए कुछ नहीं बचा, हरियाणा में छोटा बिजनेस नहीं चल सकता, मिडिल साइज बिजनेस नहीं चल सकता। हरियाणा में अगर युवा रोजगार चाहे नहीं पा सकता है। <coughs> उसके लिए एक ही रास्ता है, अमेरिका। उधर नरेंद्र मोदी जी के दोस्त ट्रंप साहब, वो भी रास्ता बंद करने की कोशिश कर रहे हैं। मोदी जी गले लग के गले लगते हैं उनसे, और उनका भाषण सुनोगे तो कहते हैं मैं किसी को अमेरिका में अंदर नहीं आने दूंगा। मतलब हरियाणा के लोग यहां से जान बचाकर जा रहे हैं और वहां नरेंद्र मोदी का दोस्त कह रहा है, जिससे वो गले लगते हैं, कह रहा है मैं इनको अंदर आने नहीं दूंगा।
அதாவது நம்முடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி நான் அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அங்க ஹரியானாவை சேர்ந்த இளைஞர்களை நான் ஒரு சில இளைஞர்களா பார்த்தேன். ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு இளைஞர்களை நான் மீட் பண்ணேன். அவங்க எல்லாருமே ஒரு சின்ன ரூம்ல ஸ்டே பண்றாங்க. அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணி தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. ஒரு சில பேர் அவங்களுடைய லேண்ட், அதாவது அவங்களுடைய விவசாய நிலங்களை வித்துட்டு போயிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வட்டிக்கு காசு வாங்கி அங்க போயிருக்காங்க.
அவங்களால பேங்க்ல எல்லாம் லோன் வாங்க முடியாது. நம்ம நாட்டுல பேங்க் ஆனது அதானிக்கு மட்டும்தான் காசு கொடுப்பாங்களே ஒழிய இது மாதிரி கஷ்டப்படுற மக்களுக்கு பேங்க்கு காசு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நடுவுல அதானியாவும் இவர் வம்புக்கு இழுத்திருக்காரு. இது மாதிரி அந்த பசங்க கிட்ட இவர் பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த பசங்க கிட்ட இவர் கேள்வி கேட்டாராமா, நீங்க முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் செலவு பண்ணி இங்க வரதுக்கு பதிலா அமெரிக்காவுக்கு போறதுக்கு பதிலா நீங்க ஏன் ஹரியானாலேயே ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்க ஹரியானாலேயே ஏன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியை இவர் கேட்டாராமா. அதுக்கே அவங்க இல்லீகலா அமெரிக்காவுக்கு போனானுங்க இல்லையா, அவனுங்க பப்புஜி கிட்ட என்ன சொல்லியிருக்காங்களாமா, ஹரியானால சின்ன சின்ன பிசினஸ் எல்லாம் பண்ண முடியாது, அதுக்கான வாய்ப்பு ஹரியானால இல்ல, இளைஞர்களுக்கு ஹரியானால வேலை வாய்ப்பே கிடையாது, எங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரே வழி அமெரிக்கா மட்டும்தான். இத மாதிரி எல்லாம் அந்த பசங்க பப்புஜி கிட்ட சொல்லியிருக்காங்களாமா. இந்த எல்லா விஷயத்தையுமே நம்முடைய பப்புஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த ஹரியானா தேர்தல் பிரச்சாரத்துல அந்த மக்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அப்புறமா இவர் என்ன சொல்றாருன்னா, பாரத பிரதமர் மோடிஜி அவருடைய நண்பர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, ட்ரம்ப் அவரு இப்போ இந்த வழியை மூட போறாரு. மக்கள் இந்த வழியில, அதாவது சட்டவிரோதமா அமெரிக்காவுக்கு போறாங்க இல்லையா, அந்த சட்டவிரோத வழியை ட்ரம்ப் மூட போறாரு. நீங்க ட்ரம்ப் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கேட்டு பாருங்க, இதுக்கப்புறம் நாங்க யாருமே அமெரிக்காவுக்குள்ள விட மாட்டோம்லாம் சொல்றாரு. அதுக்கான மீனிங் என்ன, இந்தியர்களை ட்ரம்ப் உள்ள விட மாட்டாராமா, மோடிஜி பேச்சை கேட்டு இவர் இது மாதிரிலாம் பண்றாரு அப்படின்ற மாதிரிலாம் பப்புஜி சொல்றாரு. ஆனா ட்ரம்ப் அப்படியா சொன்னாரு? கிடையாது. சட்டவிரோதமா நாட்டுக்குள்ள வரானுங்க இல்லையா, அவனுங்களாதான் விட மாட்டேன்னு சொல்றாரு. நம்முடைய பப்புஜி பாருங்க, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு சட்டவிரோதமா போனவனுங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு பாருங்களேன். எவனாச்சி இத மாதிரியான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவானா? ஆனா நம்முடைய பப்புஜி சப்போர்ட் பண்றாரு பாருங்களேன். இத மாதிரிலாம் இவர் பிரச்சாரத்துல பேசினதுனாலதான் அந்த ஹரியானா மக்கள் இவருக்கு குல்லாவை போட்டாங்க, இவங்கள படுதோல்வி அடைய வச்சாங்க. கேரளாவை எப்படி கம்யூனிஸ்டுகள் நாசமாக்கி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி பஞ்சாப்ப அங்க இருக்கக்கூடிய பிரிவினவாத அமைப்புகளான இந்த காலிஸ்தான அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்களும் அதுக்கப்புறமா மதமாற்ற கோஷ்டிகளும் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பஞ்சாப்பை நாசமாக்கி வச்சிருக்காங்க. பஞ்சாப்ல சுத்தமா வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அதனாலேயே அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்முடைய பப்புஜிங்க சொல்றாரு இல்லையா, சட்டவிரோதமா போறவங்களுக்குலாம் இவர் முட்டு கொடுக்குறாரு இல்லையா, அதே மாதிரி பஞ்சாப்லும் ஏகப்பட்ட பேர் சட்டவிரோதமா அமெரிக்காவுக்கு போறாங்க. இது மாதிரி இல்லீகலான முறையில அமெரிக்காவுக்கு போறவங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி பண்றாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய பிரிவினவாத அமைப்பான இந்த காலிஸ்தானிய அமைப்புகளும் அதுக்கப்புறமா இந்த மதமாற்றம் செய்யக்கூடிய அந்த கூட்டங்களும் இவனுங்களாம் தான் இல்லீகலா அமெரிக்காவுக்கு போறவங்களுக்கு சப்போர்ட் பண்றானுங்க. இப்ப ரீசெண்டா அமெரிக்கால இருந்து ராணுவ விமானம் எல்லாம் வந்தது இல்லையா, அது எங்க வந்தது? நேரடியாக பஞ்சாபுக்கு தான் வந்தது. அந்த விமானத்துல வந்த இந்தியர்கள் எல்லாருமே பஞ்சாபிகள் தான். இது மாதிரி சட்டவிரோதமா அமெரிக்காவுக்கு போறாங்க இல்லையா, சட்டவிரோதமா போறவங்க எல்லாருமே எல்லாருமே இல்ல நைன்டி நைன் பர்சன்டேஜ் இவங்க எல்லாருமே அங்க சட்டவிரோதமான காரியங்கள்ல தான் ஈடுபடுறாங்க. பெரும்பான்மையான மக்கள் இந்த போதைப் பொருள் விவகாரங்கள்ல தான் ஈடுபடுறாங்க. அது பத்தினா ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ் கிடக்குது. நீங்க சும்மா கூகுளை தேடி பார்த்தாலே அவ்வளோ விஷயங்கள் வரும்.
அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட ஒரு நபர் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த போஸ்ட புனித் சஹானி அப்படின்றவரு டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல போட்டிருக்காரு. உண்மையாலேயே அந்த போஸ்ட் பாத்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இங்கிருந்து இல்லீகலா போறவனுங்க அங்க போயிட்டு நம்ம நாட்டினுடைய பெயரை எப்படி கெடுக்கிறானுங்க, நம்ம நாட்டினுடைய மானத்தை எப்படி வாங்குறானுங்க அப்படின்றத அவன் போட்ட அந்த போஸ்ட் மூலியமாவே நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த நாடு கடத்தப்பட்ட பஞ்சாபிக்கும் அமெரிக்காவுடைய நீதிபதிக்கும் இடையே நடந்த உரையாடலை குறித்து தான் நாம இப்போ பார்க்க போறோம். அவன் என்ன சொல்லியிருக்கானா, இந்திய அரசானது பஞ்சாபிகளை பயங்கரமா துன்புறுத்துறாங்க, எங்களுக்கு அங்க பாதுகாப்பே இல்லை, அதனாலதான் நாங்க தனி நாடு கேட்கிறோம், காலிஸ்தான் அப்படின்ற ஒரு தனி நாடு கேட்கிறோம். அதே மாதிரி காலிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணிட்டு வரோம். இந்தியால எங்களால வாழவே முடியாது, இந்தியா நாடானது எங்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் அந்த நீதிபதி கிட்ட சொல்லியிருக்கான். அதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ சொல்றதெல்லாம் பொய், நீ சொல்றது நூத்துக்கு நூறு பொய். இந்தியாவுல பஞ்சாபிகள் உண்மையாலேயே துன்புறுத்தப்படுறாங்கன்னா, நீ சொல்ற மாதிரி பஞ்சாபிகள் துன்புறுத்தப்படுறாங்கன்னா, இந்த பிரிவினைவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ற சிம்ரன்ஜித் சிங் அப்புறம் அமிர்த் பால் இவங்கள மாதிரியான ஆட்கள் எப்படி எலெக்ஷன்ல நின்னு வின் பண்ண முடியும், நீ யாரை ஏமாத்த பாக்குறேன்னு அவனை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. இந்த நாடு கடத்தப்பட்ட பஞ்சாபி இருக்கா இல்லையா, அவன் அந்த சிம்ரன்ஜித் சிங் அவன்கிட்ட இருந்து கொண்டு வந்த ஒரு லெட்டரை நீதிபதி கிட்ட கொடுத்திருக்கான். உடனே அமெரிக்காவுடைய அபிஷியல்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, அந்த சிம்ரன்ஜித் சிங்க்கு கால் பண்ணி வெரிஃபை எல்லாம் பண்ணிருக்காங்க. இந்த விவகாரமானது பயங்கர சீரியஸா போகுது அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டா. உடனே அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நான் எந்த நாய்க்குமே லெட்டர் கொடுக்கல, நான் இது வரைக்கும் எவனுக்கும் லெட்டர் கொடுத்து அனுப்புனதே கிடையாது, நீங்க யாருமே நம்பாதீங்க, என் பேரை சொல்லி அவனுங்க ஏமாத்தவனுங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி ஓடி போயிட்டான், தெரிச்சு ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இந்த நீதிமன்றத்துல பொய் சொல்லியிருக்க, உன்னுடைய தரப்பு வக்கீலும் பொய் சொல்லியிருக்காரு, இந்த பிரிவினைவாதிகள் நடத்தின மீட்டிங்க்கெல்லாம் நீ போயிருக்க, அவனுங்க நடத்தின போராட்டத்துல எல்லாம் நீ கலந்துட்டு இருக்க, எல்லா போட்டோஸும் வீடியோஸும் எங்க கிட்ட இருக்கு. இந்தியாவுல இந்த பிரிவினைவாத அமைப்புகள், காலிஸ்தான் பிரிவினைவாத அமைப்புகள் எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு, எதுவுமே அங்க ஆக்டிவா இல்ல. உன்னைய நாங்க அடுத்த ஆர்மி பிளைட்ல இந்தியாவுக்கு நாடு கடத்துறோம். இப்போ எங்க நாட்டினுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே கடுமையா மாறி இருக்கு, கடுமையா இருக்கு. சட்டவிரோதமா எங்க நாட்டுக்குள்ள வரவங்களுக்கு நாங்க மன்னிப்பே கொடுக்கறது கிடையாது. உனக்கு ஒருத்த லெட்டர் கொடுத்தான்னு சொன்ன இல்லையா, அவனே இப்போ எஸ்கேப் ஆயிட்டான், சோ டிபோர்டேஷனுக்கு நீ தயாரா இரு அப்படின்ற மாதிரி நீதிபதி சொல்லியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாருமே தெளிவா தான் இருக்காங்க. இவனுங்கள மாதிரியான பிரிவினவாத நாய்களுடைய பாட்சா இங்க மட்டும் கிடையாதுங்க, எங்கேயுமே பலிக்கிறது இல்ல. இந்த லட்சணத்துலதான் இவனுடைய வரலாறே இருக்கு, இவனுக்கு அமெரிக்கா போன வரலாறே இருக்கு, இவனுக்கு அமெரிக்கால போய் பண்ண வரலாறுகளே இருக்கு. இப்படி இருந்துகிட்டு இவனுங்களுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் எப்படிலாம் முட்டு தராங்க பாருங்களேன். இவனுங்களை நாடு கடத்தினதுக்கு இந்த எம்பிக்கள் எல்லாருமே இங்க உட்கார்ந்துகிட்டு ஓன் எழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னா, முக்கியமா இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே ஐம்பது லட்ச ரூபாயில இருந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க.
அவங்கள போய் இது மாதிரிலாம் பண்ணலாமான்னு கேக்குறாங்க. சார், நீங்களா தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களா? அவனுங்க சட்டவிரோதமா வேற நாட்டுக்கு போயிருக்கானுங்க, அங்க சட்டவிரோதமான வேலைகளிலும் ஈடுபடுறானுங்க. அப்படிப்பட்டவனுங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் சரியா? இது மாதிரி நாடு கடத்தப்படுபவர்களை குறித்து காங்கிரஸ் எம்பிக்கள், இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுமே ஒரு மாதிரி உருட்டுகளை உருட்டிட்டு இருக்கும் பொழுது காங்கிரசினுடைய எம்பியான திரு சசி தரூர் அவர்கள் என்ன நடக்குதோ, என்ன ரியாலிட்டியோ, என்ன ஃபேக்டோ அதை அப்படியே போட்டு உடைச்சிருக்காரு. இது மாதிரி டீபோர்ட் பண்றதெல்லாம் சர்வ சாதாரணங்க. எல்லா நாடுகளிலும் இது மாதிரினா டீபோர்ட் பண்ற விவகாரங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். எவெல்லாம் இல்லீகலா ஒரு நாட்டுக்கு போறானோ அந்த நாட்டுடைய அரசாங்கம் இப்படிதான் டீபோர்ட் பண்ணுவாங்க. இதுல தப்பு சொல்றதுக்குலாம் ஒண்ணும் கிடையாது, அமெரிக்கா பண்றது சரிதான் அப்படின்ற மாதிரி நம்முடைய சசி தரூர் அவர்கள் உண்மை என்னவோ அதை அப்படியே போட்டு உடைச்சிருக்காரு. இந்தியர்கள் நாடு கடத்தப்படுகிற இந்த ஒரு விவகாரத்தை வச்சுக்கிட்டு நாம அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் முட்டு கொடுக்கலாம், பயங்கரமா பேசலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பிளான்ல இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் இருந்தாங்க. அவங்களுடைய கனவுல நம்முடைய சசி தரூர் அவர்கள் மண்ணள்ளி போட்டாரு. ஓகே, இதை தொடர்ந்து திமுக சார்பாக டெல்லியில நடந்த ஒரு கேலி கூத்தான போராட்டம் பற்றி பார்க்கலாம். யூஜிசி திருத்தங்களுக்கு எதிராகவும் ஹிந்திக்கு எதிராகவும் திமுக சார்பாக டெல்லியில ஒரு போராட்டம் ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. உண்மையாலே அந்த போராட்டமானது கலகலப்பாகவும் காமெடியாகவும் தான் இருந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு இவங்க கூட எல்லாம் கூட்டணி வச்ச பாவத்துக்கு அகிலேஷ் யாதவ் அவர்களும் வந்திருந்தாரு. வந்தது மட்டும் இல்லாம ஜோரான ஒரு ஸ்பீச்சையும் கொடுத்திருக்காரு. அதுவும் எப்படி, ஹிந்தியில, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திலிருந்து வந்து ஹிந்தி போராட்டத்துல கலந்துகிட்டு ஹிந்திலேயே பேசி ஹிந்திக்கு எதிராக போராடி இருக்காரு. எப்படி தரம்ல? இவங்களாம் நம்மள என்னன்னு நினைச்சிட்டு இருக்காங்க? எங்களெல்லாம் பார்த்தா இந்த ஊபிஸ்கள் மாதிரியா இருக்கு. என்னங்க இப்படியாங்க மக்களை ஏமாத்துவீங்க? மக்களே, தயவு செய்து தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை குறித்து மட்டும் பார்க்காதீங்க. ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய அரசியல் நகர்வுகளை கொஞ்சம் பாருங்க. அதிலும் முக்கியமா பார்லிமெண்ட்ல எதிர்கட்சி எம்பிக்கள் பேசக்கூடிய விஷயங்களை மிஸ் பண்ணாம பாருங்க. அதிலும் நம்ம ஊர் எம்பிக்கள் பேசுவாங்க இல்லையா, இந்த முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள், இவங்க பேசுறதை மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. சினிமால வர காமெடி சீன்களை விட இவங்க பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ சிரிப்பா இருக்குது. மக்களை எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறமாவும் தொழில்நுட்பம் இவ்வளவு வளர்ந்ததுக்கு அப்புறமாவும் ஒண்ணுமே தெரியாத தற்குறிகள் தான் இந்த மக்கள்னு நினைச்சுக்கிட்டு எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. டெல்லியில் வாக்களித்த புதிய குடியேற்ற மக்கள் சிஏஏ சட்டம் மூலம் பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவில் குடியேறியவர்கள் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்தனர். இந்தியாவில் முதன்முறையாக வாக்களித்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இந்திய குடிமக்களாகிவிட்டதாகவும் தெரிவித்த புதிய குடியுரிமை வாசிகள். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிஏஏ மூலமாக பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. இப்ப நடந்து முடிஞ்ச இந்த எலெக்ஷன்ல, டெல்லி எலெக்ஷன்ல இவங்க ஓட்டு வேற போட்டிருக்காங்க. உண்மையிலேயே இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அந்த பாகிஸ்தான்ல ஹிந்து மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்பவும் நிறைய பேர் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. பட் இதை மாதிரி ஒரு சில பேர் அங்கிருந்து வந்தவங்க இப்போ இந்திய குடிமக்களா மாறி இருக்காங்க.
இன்னும் நிறைய பேர் அங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பாகிஸ்தான் மட்டும் இல்ல, இந்த பங்களாதேஷ்லயும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. சிஏ மூலமா அந்த மக்களுக்கும் ஒரு விடிவு காலம் கிடைச்சுன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்ததாக இதை பாருங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்ற கும்பமேளாவில் நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். அந்த மரணங்களை கூட மறைத்து தவறான கணக்கையும் காட்டி உத்தரப்பிரதேச அரசை காப்பாற்றி கொண்டிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு அப்படின்ற மாதிரி முரசொலியில ஒரு செய்தி ஒண்ணு வந்திருக்காமா. அதை போட்டு இவங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க சென்னையில ஏர்ஃபோர்ஸ் நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அப்போ எத்தனை மக்கள் இறந்தாங்க, அது குறித்துலாம் நீங்க எத்தனை பேர் பேசுனீங்க, அதுக்கான விளக்கத்தாச்சும் நீங்க கொடுத்தீங்களா? இல்லையே, முட்டு தானே கொடுத்தீங்க. நீங்கெல்லாம் கும்பமேளால நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாம் பேசலாமா? சொல்லுங்க, பேசலாமா? ஒண்ணு இல்லைங்க. இப்ப தைப்பூசம் முடிஞ்சது இல்லையா, அந்த நேரத்துல முருகன் கோவில் கண்டிப்பா கூட்டமா இருக்கும்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா ஹிந்து அறநிலையத்துறை அதுக்கான முன்னேற்பாடுகள் செஞ்சாங்களா? இல்ல, எதுவுமே செய்யல. நீங்கெல்லாம் இதை பத்தி எல்லாம் பேசலாமா? அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கா? நெக்ஸ்ட் இத பாருங்க. அமைதியை விரும்பவில்லையா அதிமுக? திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை குறித்து கடந்த முப்பதாம் தேதி அமைதி பேச்சுவார்த்தை. ஏற்கனவே உள்ள வழிபாட்டு முறைகளை பின்பற்ற அனைத்து கட்சிகளும் உறுதி. அதிமுக பிரதிநிதி மட்டும் கையெழுத்திட மறுத்துவிட்டு சென்று விட்டதாக புகார். வெளியூரை சேர்ந்த இரு தரப்பினர் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்க முயற்சிப்பதாக மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா குற்றச்சாட்டு. யார் அந்த வெளியூர் சேர்ந்த நபர்கள், அவங்க பெயர்கள் இல்லைன்னா அவங்க என்ன அமைப்பை சேர்ந்தவர்கள், அதை கொஞ்சம் சொல்லலாம் இல்லையா? நவாஸ் கனி அவர்கள் அது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த விவகாரமே அவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறிச்சு. அது பத்திலாம் யாருமே பேசாம ஏன் இப்படி மூடி மூடி மறைக்கிறீங்க? இது மாதிரி பண்றதுனாலதான் இந்த விவகாரமானது இன்னும் சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. எப்பதான் இது மாதிரியான விஷயத்த பண்றதை இவங்க நிறுத்த போறாங்களோ சத்தியமா தெரியல. சொல்லதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.